இப்ப தாவூதி போராக்கள் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கடைசி பகுதி, தாவூதி போராக்கள் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இங்க என்ன, நான் வந்து தமிழ்நாட்டுடைய ஷியாக்கள் சம்பந்தமான எழுச்சி மிகு விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்கிறாங்க. இந்த அதாவது டென்மார்க்கில் ரசூலாங்களுக்கு கார்ட்டூன் வரைஞ்சாங்களே, அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. அப்போ டிவி சேனல் ஒன்றில் பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஐயாயிரம் பேர் எங்களுக்கு பின்கால என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க, நாங்கள் ஷியாக்கள், தமிழ்நாட்டு ஷியாக்கள். அது வந்து அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது தமிழ்நாட்டை சொல்ற ஆயிரம் விளக்கு மசூதி தெரியும் தானே? ஆயிரம் விளக்கு மசூதி யாரு? ஷியாக்கள், தாவூதி போராக்கள் இல்லை, தாவூதி போராக்கள் இல்லை. தாவூதி போராக்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதில்லை பெரும்பாலும். ஆனா இவங்க என்ன செய்வார்கள், இந்த அதான் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ரேஞ்ச், இந்த லெவலில் பிரச்சாரத்தை ஈடுபடுவார்கள். இந்த ஆயிரம் மசூதி பள்ளியில இருந்து நாங்கள் எங்கட ஆர்ப்பாட்டம் எதை எடுத்தாலும் அந்த ஆயிரம் மசூதி பள்ளியை தான் என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அதிலிருந்து நம்ம ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்திருக்கிறோம். நாங்கள் தமிழ்நாட்டுடைய ஷியாக்கள், எங்களுக்கு பின்னால் ஆயிரம் ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க, கலீஃபா அவர் தலைவர் வந்திருக்கிறார் அப்படின்னு அவரோட பேரையும் சொல்லி பேட்டி எடுக்கிறார்கள். இந்த அவர்களுடைய எல்லா விஷயத்தையும் அவங்க ஒளிபரப்புறது எங்களுக்கு தெரியும். பேட்டி எடுத்த பின்னால இதனுடைய இவர்கள் பின்னால் யார் அப்படின்னு தேடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் தான் என்னது, அதாவது அல் முஃமினூன். உங்க பேரை வச்சுக்கிறாங்கன்னா முஃமினூன், மூமின்கள் பேரை வச்சுக்கிறாங்க. பேரை வச்சது மட்டுமல்ல, விக்கிபீடியால முஸ்லிம்களுடைய கணிப்புன்னு அவங்க கொடுத்திருக்கிறதெல்லாம் ஷியாக்களுடைய கணக்காக என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நூற்றுக்கு மேற்பட்ட தமிழ் புத்தகங்கள் போட்டிக்கிறாங்க. எப்படி? அபூ தாலிப் நரகவாதியா, அபூ தாலிப் நரகவாதியா, பாலியல் பருவம், அதே போல தொடர்பாடல் எப்படி, ஹலீஃபா அதாவது அலி ரதி என்னது வலி அலி ரதி அல்லாஹன் அவர்கள், இப்படி எல்லாம் போட்டு நூத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் என்ன செய்திருக்கிறார்கள், தமிழ்ல போட்டிக்கிறாங்க. ஒரு சதம் நீங்க கொடுக்க தேவையில்லை, ஃப்ரீ இஷ்யூ. ஒரு சதம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரீ இஷ்யூ. மிக பாரிய முயற்சிக்கு பின்னால முஸ்தபா யூனிவர்சிட்டியை நிறுவி இருக்கிறார்கள் இந்தியாவில். ஷியாக்களுடைய முஸ்தபா யூனிவர்சிட்டியை நிறுவி இருக்கிறார்கள் இந்தியா, தமிழ்நாட்டில், தமிழ் அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள அந்த கொள்கையுடையவர்கள், அதாவது இஸ்மாயிலிய போராக்கள் அல்ல, தமிழ்நாட்டு கொள்கையுடைய அந்த ஷியாக்கள் இருக்கிறாங்களே அவர்கள் நிறுவி அவர்களுடைய ஆதரவு பேர் நிறுவப்பட்ட யூனிவர்சிட்டி. நிறைய தமிழ்நாட்டு சகோதரர்கள் அங்கே பாடம் படிக்கிறார்கள். பின்ன அடுத்த லிஸ்ட் என்னதா இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் அமைதியா தான் இயங்குவார்கள். அவங்க மிச்சம் முக்கியமா பேசுற விஷயம் என்ன தெரியுமா, எங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில கருத்து முரண்பாடே இல்லை. நாங்க இவங்க நாலாவது கலீஃபான்றாங்க, நாங்க முதலாவது கலீஃபான்றோம். இவங்களுக்கு வசியத்து செய்யலைன்றாங்க, நாங்க வசியத்து செஞ்சோம். இவ்வளவுதான் எங்களோட முரண்பாடு, பெரிய முரண்பாடே இல்லை. அதனால நாங்க ஜவுபரி மதுஹப் அஞ்சாவது மதுஹபு, அஞ்சாவது மதுஹப் என்று சொல்கிறார்கள். இலங்கையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்புள்ள சகோதரர், மிக முக்கியமான டிஃபரெண்ட் என்ன தெரியுமா, இலங்கையில் அவர்களுடைய எண்ணிக்கை மிக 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 குறைவு, தமிழ்நாட்டில் அவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம். ஆனால் அவர்களுடைய பலம் இலங்கையில் அதிகம், தமிழ்நாட்டில் குறைவு. ஏன் தெரியுமா? அரசாங்க ரீதியாக இந்திய இலங்கை என்ன செய்திருக்கிறார்கள், அணுகி இருக்கிறார்கள். அரசாங்க ரீதியான அப்ரோச் என்றதுனால, அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்மார்களுடைய சில சப்போர்ட் அவர்களுக்கு இருப்பதனால, அவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான நாட்டு தொடர்பு என்று இருப்பதனால கொழும்பிலும் இதே முஸ்தபா யூனிவர்சிட்டியை நிறுவி இருக்கிறார்கள். மன்பவுல் ஹுதா அப்படி என்று சொல்லி, அதே போல ஜக்கியா என்று சொல்லி பெண்கள் மதரசா உண்டும் ஆண்கள் மதரசா உண்டும் இலங்கையுடைய கிழக்கு மாகாணத்தில் செஞ்சுக்கிறாங்க, நிறுவி இருக்கிறார்கள். இவர்கள் எப்படி அணுகுவார்கள் தெரியுமா? இவர்கள் எப்படி அணுகுவார்கள் என்று சொன்னால், நபிகளார் சம்பந்தமாக மீலாது விழா கட்டுரை போட்டி, அவ்வளவுதான். மீலாது விழா கட்டுரை போட்டி, அதுக்கு பரிசு, அதுக்கு புலமை பரிசு, அதுக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி அணுகிறது. அடுத்தது கலை நிகழ்ச்சிகள், அதே போல மஅரத், இந்த அதாவது கண்காட்சி, கண்காட்சி வைப்பது, இது போன்ற நிகழ்ச்சிகள். அதுக்கப்புறம் மேலதிக கல்வி, உயர்கல்வி, உயர்கல்வி என்ற பேர்ல உயர்கல்வி கொடுக்கிறோம் என்ற பேர்ல இங்க யூனிவர்சிட்டிக்கு எடுக்கிறது. மிச்ச ஆர்வமாக்கிறான்னா இந்தியா யூனிவர்சிட்டி, அந்த ஈரான் யூனிவர்சிட்டிக்கு எடுத்துறது. என்ன இடம்? கும். எப்படி முஸ்லிம்களுக்கு மக்கா ஆன்மீக தலைமை நம்ம நினைக்கிறோமோ அதே போல ஷியாக்களுக்கு ஆன்மீக தலைமை எது? கும். பட்டம் பெற்று வந்தா கும்மி, பட்டம் பெற்று வந்தா என்ன? இங்க மக்கி, அங்க என்ன? கும்மி. இந்த மாதிரி இடத்துக்கு என்ன செஞ்சிருவார்கள், கொண்டு வந்து நிறைய பேர் இலங்கையில மட்டும் எண்ணிக்கை சொல்கிறார்கள். இதுவரைக்கும் படிச்சுட்டு வந்தவங்க நூத்தி நாற்பது லட்சம் பேர். அதுல உயர்கல்வி முடித்துட்டு வந்தவர்கள். வந்தவர்கள் என்ன பேசுறாங்க தெரியுமா? நீங்க சொல்ற மாதிரி எதுவும் இல்லையே, அங்க எல்லாம் நல்லா தானே இருக்குது. இதுதான் தக்கியா. முதல் கொள்கை என்ன? எங்கேயாவது கொள்கை நிறுவனம்னா தக்கியா கொள்கை என்ன செய்வார்கள், பேசுவார்கள். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஸ்கூலை படிப்பாங்க, ஒரு முஸ்லீம் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் கலை நிகழ்ச்சிக்கு அந்த சப்போர்ட்டை கொடுப்பாங்க. சப்போர்ட்டை கொடுத்தா நம்ம என்ன செய்வோம்? கலை நிகழ்ச்சி நடக்கு, சப்போர்ட்டா இருக்குது, அவ்வளவுதான், போய் சேர்ந்துட்டு போறோம். ஒரு ரெண்டு புக்கை என்ன செஞ்சிருவாங்க, விநியோகிச்சிருவாங்க, ஃப்ரீயா இஷ்யூ பண்ணிடுவாங்க, உயர்கல்வி கொடுப்பார்கள். இப்படி நடக்கிற நேரத்தில் நம்ம கல்விக்கு இலவசமா எங்கேயா கிடைக்கும் என்ற பேர்ல கொண்டு போய் சேர்த்து எங்கள் பிள்ளைகள்லாம் பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு ஆன்மீக ரீதியான யூனிவர்சிட்டி அவனுக்கு நிர்வேலமா இருக்குது, எங்களுக்கு நிர்வேலமா இருக்குது. எங்களுக்கு நிறு வெளியே இருந்து சப்போர்ட்டோட அவன் வந்து நிறுவுறான். எங்களுக்கு அந்த விஷயத்தை செய்யாம நம்ம பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான ஊடுருவல் நடக்குமாக இருந்தால் நாளை எங்கள், அதாவது நான் சொன்ன இந்த தமிழ்நாட்டில் உள்ள அந்த ஷியாக்கள் சம்பந்தமாக முத்துஆ திருமணம் சம்பந்தமாக எழுத மாட்டாங்கன்னு நினைச்சேன், தக்கியாண்ட பேர்ல சும்மா இருந்துருவாங்கன்னு. அதை ஆர்டிக்கலா போட்டிக்கிறாங்க. தற்காலிக திருமணத்தை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம்? அது விபச்சாரத்தை தடுக்கும். உலகத்திலே விபச்சாரம் விபச்சாரத்தை தடுத்தது இங்க மட்டும்தான். அது என்னது? விபச்சாரத்தை தடுக்கும் அப்படி என்று ஆர்டிக்கல் எழுதி தைரியமா அதை என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் அரசியல் ரீதியாக முக்கியமாக அணுகுவார்கள், அரசியல் ரீதியாக அணுகி ஆவார்கள். இரண்டாவதாக என்ன, இங்க வந்து கல்வி, கலாச்சாரம், சமூகம், மானுட கல்வி என்ற பெயரில் என்ன செய்வார்கள், அணுகுவார்கள். அதாவது ஹையர் ஸ்டடீஸ் இன் ஹியூமனிட்டிஸ், இதுதான் அவர்களுடைய, அதாவது இந்த முஸ்தபா யூனிவர்சிட்டி அவர்கள் நிறுவக்கூடிய எந்த கல்லூரியில் இந்த பகுதியை சேர்ப்பார்கள், இஸ்லாமிக் ஸ்டடீஸோட சேர்த்து இது. அப்ப இந்த ஹியூமன் ஸ்டடீஸ் என்னென்ன வரும்? ஹியூமனிட்டி ஸ்டடீஸ் என்ன இது, அதாவது இந்த கவுன்சிலிங் வரும், இது போன்ற ரெண்டு மூணு இதெல்லாம் அதில் என்ன செய்வாங்க, சேர்த்துக் கொள்வார்கள். அதன் ஊடாக இந்த ஷியாயிசத்தை புகுத்தி வெளியே வந்த ஒரு கருத்து பட்டு சென்னுவீங்களே, நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு தவறான ஒரு கொள்கை, ஒரு விஷயத்துக்கு நம்ம பழகினோம்டா எப்படி அதை விட்டுக்கொள்வது ஒரு போராட்டமோ, அதே போல ஒரு கருத்து இந்த சிந்தனையில வந்து பட்டுச்சுன்னு வைங்க, படாத வரைக்கும் சேஃப்டி. ஒரு கருத்து நமது சிந்தனையில வந்து அகப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றி எடுப்பது இருக்கிறதே, அதை போன்ற ஒரு போராட்டம் கிடையாது. அதை போன்ற ஒரு போராட்டம் கிடையாது. ஆண்களுக்கும் பெண்களுக்குமான உயர்கல்வி, ஆண்களுக்கும் பெண்களுக்குமான உயர்கல்வி என்று சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஈரான் என்பது அடுத்த சமுதாயத்துக்கு முஸ்லிம் சமுதாயத்தை பிரதிபலிக்கின்ற நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது இன்னொரு மதத்தை தாங்கிய ஒரு நாடு. அது என்ன, இன்னொரு மதத்துக்குரிய நாடு. இன்றைக்கு சிரியாவிலே மக்கள் அழிந்து கொள்வதற்கு முழு ஆதரவு வழங்கக்கூடிய ஒரு நாடு ஈரான். இதுக்கு பின்னால நம்ம ஈரான் என்கின்ற பகுதியை ஒரு முஸ்லிம் நாடாகவும், அங்கிருந்து வரக்கூடிய இந்த தூது போன்ற சஞ்சிகைகளை ஒரு முஸ்லிம் சஞ்சிகையாகவும், அவர்கள் நடத்தக்கூடிய கண்காட்சிகளை இஸ்லாமிய கண்காட்சிகளாகவும் நம்ம அங்கீகரிக்க பழகினோம் என்று சொன்னால் நமது கொள்கையை நாங்களே என்ன செய்கிறோம், தாரை வார்க்கிறோம் என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரிகளே, இவர்கள் யாரும் நிச்சயமாக தான்றோணித்தனமாக இயங்கவில்லை. மிக சிறந்த முறையில் திட்டமிட்டு வெளிநாட்டுடைய அந்த மிகப்பெரிய உதவியோடு திட்டமிட்டு களம் இறங்கியிருக்கிறார்கள். இவர்கள் முதலாவது குர்ஆன் சுன்னா பேசுகின்ற மகர் நபர்களைத்தான் எதிர்ப்பார்கள். எதிர்த்து கைகோர்க்கிறது முதலாவது யாரோடு அப்படின்னு நீங்க பாத்தீங்க என்று சொன்னால் யாரோடு? யாரெல்லாம் இந்த தர்காவை ஆதரிக்கிறார்களோ அவர்களோடு தான் முதலாவது என்ன செய்வார்கள், கைகோர்ப்பார்கள். கைகோர்த்து அவர்களுக்கு ஏற்றாற் போன்ற விஷயங்களை முதன் முதலாக எழுதி அவர்களோடு கூட்டாளியாகிக் கொள்வார்கள். அவர்கள் ஷியாவை எதிர்த்தாலும் இந்த குர்ஆன் சுன்னாவாதிகளை எதிர்க்க வேண்டும் ஒரே நோக்கில் அவர்களோடு என்ன செய்வார்கள், கை. அவங்க உண்மையிலேயே இந்த தரீக்காவாதிகள் ஷியாவை எதிர்ப்பார்கள், எதிர்க்காமலாம் இல்லை. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் பொது எதிரி யாரு? குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய மக்கள். சோ அதற்காக வேண்டி என்ன செய்வார்கள், சேருவார்கள். இந்த சேருதல் அவர்களை என்ன செய்கிறது, வளர்த்து விடக்கூடிய அந்த நிலைமையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக நான் இந்த தலைப்பை வந்து மிக சாஃப்டா தான் சொன்னேன். இல்லைண்டா அந்த மற்ற மற்ற விஷயங்கள் உள்ளுக்குள்ள வார்த்தைகள்லாம் சொல்லி புத்தகத்தில் பேரெல்லாம் சொல்லி சொல்லி இருக்கணும். ஆனால் அது இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் என்ன செய்யும், கஷ்டமாக இருக்கும் என்பதனால நான் சோட்டா என்ன செஞ்சேன், அதை சொன்னேன். நாம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தாவூதி போராண்டு ஒரு குரூப் இருக்கத்தான் செய்து, ஆனால் அவர்கள் வியாபாரத்தில் தங்களை கவனத்தை செலுத்தி இங்க பிரச்சாரங்கள்ல ஈடுபடாததுனால நம்ம அதுல மிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியம் அங்க இல்லை. ஆனால் நம்ம கவனம் செலுத்த வேண்டியது இந்த பகுதி.
நம்மளை சூழ உள்ள இந்த இமாமியா கோட்பாடு உள்ள ராஃபிதா என்று சொல்லக்கூடிய இஸ்னை அசரியா என்று சொல்லக்கூடிய அவர்கள் அஹ்லுல் பைத் என்றும் மூமின்கள் என்றும் தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய இந்த குழுவினர் தான். இவர்கள் எப்பையும் தங்களது வெளிப்படையான பெயரில் என்ன செய்ய மாட்டார்கள், வரமாட்டார்கள். நாம ஸ்கூல்ல ஒரு கலை நிகழ்ச்சி செய்ய போகிறோமா, ஒரு கண்காட்சி செய்ய போகிறோமா, யாரா நம்மளுக்கு தெரிந்த ஒருவர் வருகிறாரா, டோட்டல் அதிகாரத்தை உங்களோட கையில எடுத்து என்ன செய்ய செய்யுங்க. முஸ்லிம் பாடசாலைகள்ல ஒரு நபரை பிடிச்சிருவாங்க, பிடிச்சி கலை நிகழ்ச்சி ஒன்று வைக்கணும், ஒரு கண்காட்சி வைக்கணும், முழு ஃபண்டை நாங்க தாரோம் என்று சொன்ன உடனே ஃப்ரீயா கிடைச்சா நாம எதையும் எடுக்க ரெடி அப்படின்னு பாஞ்சு விழுந்து என்ன செஞ்சிடக்கூடாது, போகக்கூடாது. விலை நமது கொள்கை என்பதை புரிந்து யாரு நீங்க யாரு எவங்க என்ன விஷயம் என்றதை முதலாவது பார்த்துவிட்டு கல்விக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று கோடு போட்டு பிரிச்சுட்டு அதை செய்யாமல் என்னன்னு பார்க்க வேண்டும். உயர்கல்வியா அது வழிகேட்டுக்கு நம்மளை இழுத்து செல்லும் என்றால் அப்படி உயர்கல்வி என்ன நம்மளுக்கு தேவையில்லை என்கின்ற நிலைப்பாடை நமது மாணவர்களுக்கு மத்தியில் உருவாக்க வேண்டும். ஏண்ட கொள்கையை பாதுகாத்துட்டு நான் கும் வரைக்கும் போயிட்டு வருவேன் நினைக்காதீங்க. அப்படி நினைத்தாலே அது தப்பு தான். சில பெற்றோர்கள் நாங்க வந்து ஷியாக்களுக்கெல்லாம் அனுப்பல, நாங்க வந்து உயர்கல்வி படிக்க அனுப்பிக்கிறோம், நம்ம யூகேக்கு அனுப்பலையா, அமெரிக்காவுக்கு அனுப்பலையா, இப்படி அவர்களே அவர்களை என்னது நியாயப்படுத்தி பிள்ளைகளை வழிதவருக்கு போகக்கூடிய ஒரு காரணமாக பெண்களை கூட பெண்களை கூட இந்த மாதிரியான நிலைமை காக்கக்கூடிய ஒரு காரணத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகேடுகளை சரியான முறையில் புரிந்து அவைகளை தெளிவு பெற்று நமது பிள்ளைகளையும் நம்மையும் வழிகேட்டிலிருந்து காப்பாற்றிக் கொள்கின்ற வழிவகைகளையும் அறிவுகளையும் அல்லாஹ் தந்து எமது கொள்கையை பாதுகாத்து நம்மை சொர்க்கத்திற்கு நம்மை தௌஃபீக் செய்கின் செய்வானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.